என் பெயர் மாதர்ஷினி. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அஸ்வநாகசுரணி. அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மரத்தை வெட்டி நம் புவியை வெப்பமாக்கினோம். நெகிழியை புதைத்தும் மண்ணின் வளமை குறைத்தும் ஓசோனில் ஓட்டையிட்டும் ஓயவில்லை மண்ணில் மாசோட்டம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. மணி நீரும் மண்ணும் மழையும் அணிநிழற் காடும் உடையது அரண். இக்குறளில் வள்ளுவர் வளமான சுற்றுச்சூழல் மனிதர்களை போர்க்கவசம் போன்று பாதுகாக்கின்றது. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். ஆனால் சுற்றுப்புற சூழலானது பல காரணங்களால் மாசடைந்து வருகிறது. சுத்தமான காற்று, தண்ணீர் மற்றும் உணவு ஆகியவை நம் வாழ்க்கைக்கு இன்றியமை தலை. சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் முக்கிய கடமையாகும். இயற்கையை நேசிப்போம். செயற்கையுடன் வாழ வேண்டுமா என யோசிப்போம். நம்மை சுற்றியுள்ள நிலம், நீர், காற்று என அனைத்தும் மாசடைந்து வருகிறது. நில மாசு என்பது ராசாயன பொருட்கள் நிலத்துடன் கலப்பதால் நிலமானது மாசமடைகிறது. தொழிற்சாலை கழிவுகளில் நீர்நிலை கலப்பதால் நீரானது மா மாசடைகிறது. காற்றானது தொழிற்சாலைகள், வாகனங்கள் இருந்து வெளியேறும் நச்சு புகையால் மாசமடைகிறது. வனம் செய்வோம், வளம் ஈர்ப்போம், உயிர் காப்போம். புவி வெப்பம் குறைப்போம், பல்லுயிர் காப்போம். துணிப்பைகளை உபயோகிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். மண்ணில் புதைந்திருந்த அனைத்தும் மக்கி போனதே நெகிழியை தவிர. நல்ல மனமில்லா நாடும் நல்ல மரமில்லா வீடும் ஒரு நாளும் வளராது. நாளைய சந்ததியினரின் நலம் காக்க சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். மழைநீர் பாடல். மழைநீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீணாய் செல்லுதே. உழைப்பின் வியர்வை போலவே உயர்வாய் என்ன வேண்டுமே. பொன்னும் பொருளும் போலவே பொழியும் நீரும் செல்வமே. விண்ணின் கோடை என்பதில் வியப்பு ஒன்றும் இல்லையே. குளங்கள் ஏரி நிரம்புமே, குருவி கொக்கும் வாழுமே. வானின் அமுதம் சேமித்தே வாழ்வை செம்மை செய்வமே. நாடும் வீடும் செழிக்கவே நல்ல தண்ணீர் வேண்டுமே. ஓடும் நீரை தேங்கியே உலகின் பசியை தீர்ப்பமே. உழவும் தொழிலும் ஓங்கவே உற்ற துணை மழைதானே. வளமும் நலமும் நிறைந்திட வணங்கி மழையை பெற்றுவோம். மனிதர் பறவை விலங்குகள் மகிழ்ந்து வாழ தேவையே. இனிய மழை வரும்போதே இல்லம் முழுவதும் சேமிப்போம். நன்றி.